இந்த வருடம் தைப்பொங்கலானது நாளை வியாழக்கிழமை அன்று வருகிறது. இந்த நாள் குரு பகவானுக்குரிய நாள். இந்த நாளில் மஞ்சள் நிறம் வஸ்திரம் சாத்தி கொண்டைக்கடலை மாலை அணிவித்து குரு பகவானுக்கு வழிபடுவதால் நம் வாழ்க்கையானது செழிப்பான மற்றும் மங்களகரமானதாக மாறும். இந்த சிறப்பான நாளில் செய்ய வேண்டிய இந்த ஏழு விஷயங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முதலில் நீர் அர்ப்பணிப்பது. அதிகாலையில் குளித்துவிட்டு ஒரு செப்பு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் கருப்பு எள், வெல்லம் மற்றும் சிவப்பு பூக்களை சேர்த்து சூரியனை நோக்கி கிழக்கு திசை பார்த்து நின்று ஓம் சூர்யாய நம எனும் மந்திரத்தை சொல்லியபடி அந்த நீரை அர்ப்பணிக்க வேண்டும். இது தடைகளை நீக்கி அதிர்ஷ்டத்தை தரும். அடுத்தது உணவு தானம். அரிசி மற்றும் உளுத்தம்பருப்பு சேர்த்து செய்த உணவை தானம் செய்வது மிகவும் சிறப்பானது. ஏனெனில் அரிசி என்பது சந்திரனையும் உளுத்தம்பருப்பு சனியையும் குறிப்பதால் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் நீங்கும். மூன்றாவதாக கம்பளி அல்லது ஆடைகளை தானம் செய்வது. குளிர்காலத்தில் வரக்கூடிய இந்த விழாவில் முதியவர்கள் அல்லது ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த கம்பளி அல்லது கதகதப்பான ஆடைகளை தானம் செய்வது புண்ணியமாக கருதப்படுவதோடு மட்டுமல்லாது ராகு மற்றும் சனியின் கெடுபலன்களை குறைக்கவும் உதவும். பசுக்களுக்கு புல் வழங்குவது. இந்த நாளில் பசுந்தீவனம் அல்லது வெல்லம் கலந்த உணவை உங்கள் கைகளாலேயே பசுக்களுக்கு வழங்க வேண்டும். இது கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவதுடன் குடும்பத்தில் அமைதி நிலவவும் உதவும். அதே போல சகல தெய்வங்களின் அருளையும் பெற்றுத்தரும். புனித நதிகளில் நீராடுவது மிகவும் விசேஷமானது. நதிகளில் நீராட முடியாதவர்கள் வீட்டில் குளிக்கும் நீரில் சிறிதளவு கங்கை நீர் மற்றும் கருப்பு எள் சேர்த்து நீராடலாம். இது உடல் மற்றும் ஆன்மாவை தூய்மைப்படுத்தி எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி மன நிம்மதியை தரும். அடுத்தது எள் தானம். மத நூல்களின்படி எள் தானம் செய்வது நாம் அறியாமல் செய்த பாவங்களிலிருந்து விடுதலை தரும். அதேபோல சனி பகவானின் அருளை பெறுவதற்கு எள் உருண்டைகளை தானம் செய்யலாம். அதேபோல் எள் கலந்த உணவை சாப்பிடுவதால் உடலில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். அடுத்தது நெய் மற்றும் வெல்லம் தானம் செய்தல். கோவிலுக்கோ அல்லது ஏழைகளுக்கோ சுத்தமான நெய் மற்றும் வெல்லத்தை தானமாக வழங்கலாம். இதனால் பொருளாதார நெருக்கடியில் இருப்பவர்கள் நிலை சீராகும். அதே போல திரும்ப முடங்கி கிடக்கக்கூடிய பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்பிருக்கு. நாளை பொங்கல் தினமான இந்த சிறப்பான நாளில் இது இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய ஏழு விஷயங்களை நீங்கள் செய்வதால் நம்மளுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் செல்வமும் பெருகுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும்.